அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நாம் ரெண்டு பங்கு பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற பங்கு பேர் வந்து கைடெக்ஸ் கார்மெண்ட்ஸ் லிமிடெட். இந்த கம்பெனி நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கம்பெனியில் போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி 1992இல் இந்தியாவில் கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்க வந்து டெக்ஸ்டைல் செக்டரில் ட்ரெஸ்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி இதை வந்து இந்தியாவிலையும் செல் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணி இவங்களோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலையும் இருக்குது, யூஎஸ்ல இருக்குது, அது இல்லாமல் இன்னும் மற்ற கண்ட்ரியில் வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. இதோட பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் 25.5% பிஸ்னஸ் வந்து இந்தியாவில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ஏல 69% நடக்குது. அதர் கண்ட்ரீஸில் பார்த்தோம்னா 5.5% பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் மெயினாக வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்களை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது இவங்களோட மெயின் பிஸ்னஸாக இருக்குது. இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் கேபிட்டல் 4589 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 690 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 900 ரூபா வரைக்கும் ஏறி இருக்கு. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 177 ரூபா வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருக்கு. இந்த பங்கோட பிஇ 46.8 இருக்குது. புக் வேல்யூ 144 இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு 0.22% இருக்குது. ROCE 6.92% இருக்குது. ROE 6.33% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 1, EPS 15. Industry PE 44.8 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 248 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 878 கோடி கடன் வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸு 744 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம்னா ஒரு 98.1 கோடி வந்து இவங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு ஆஃப்டர் டேக்ஸில். அதனோட பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னாக்க 21.8% வந்து இவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 56.7% வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 0.74% வந்து எஃப்ஐஎஸும் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் பார்த்தோம்னா 0. இந்த கம்பெனியில் பப்ளிக்கோட ஹோல்டிங் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 42.6% இருக்குது. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 55,863 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனியில். இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் 900 ரூபா, ஆல் டைம் லோ ப்ரைஸ் 2 ரூபா 08 காசுக்கு வந்து ட்ரேட் ஆயிருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்குறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் 216 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 161 கோடிக்கு நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு ஒரு 55 கோடி கிடச்சிருக்கு. அதோட பர்சன்டேஜ் 25% இருக்குது. அதர் இன்கமாக உங்களுக்கு ஒரு 3 கோடி கிடச்சிருக்கு. இவங்க வாங்கியிருக்க கடனுக்கு வட்டியாக வந்து ஒரு 3 கோடி கடன் கட்டி வட்டி கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிப்ரிசியேஷன் ஒரு 4 கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50 கோடி இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு 27% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் உங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 37 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு Q2 result படி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதாவது year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து 614 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 516 கோடிக்கு நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு ஒரு 101 கோடி கிடச்சிருக்கு. அதோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 16% இருக்குது. அதர் இன்கமாக இவங்களுக்கு லாஸ்ட் இயர் வந்து ஒரு 14 கோடி வரைக்கும் அதர் இன்கமாக வந்திருக்கு. இவங்க வச்சிருக்க கடனுக்கு லாஸ்ட் இயர் இவங்க பே பண்ண இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 7 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் ஒரு 21 கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸாக இவங்களுக்கு ஒரு 87 கோடி வந்து கிடச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் 36% பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம்னா இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 56 கோடி வந்து கிடச்சிருக்கு. இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம் அப்படின்னா 18% டிவிடெண்ட் வந்து லாஸ்ட் இயர் பே பண்ணியிருக்காங்க. வரப்போகிற 2025 மார்ச்சில் ரிசல்ட் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 98 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து ஒரு 744 கோடிக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பென்சஸ் 581 கோடிக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக ஒரு 162 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதர் இன்கமாக ஒரு 12 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வச்சிருக்க கடனுக்கு வட்டியாக வந்து ஒரு 10 கோடி கட்டினாலும் டிப்ரிசியேஷன் ஒரு 19 கோடி நடந்தாலும் பிஃபோர் டாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களுக்கு 144 கோடி கிடைக்குது. ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம்னா ஒரு 98 கோடி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி வந்த அப்டேட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 7 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 953 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம்னா 878 கோடி கடன் வச்சிருக்காங்க. அதர் லையபிலிட்டிஸில் பார்த்தோம் அப்படின்னா 437 கோடியாக இருக்குது. டோட்டல் லையபிலிட்டிஸ் 2274 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட் 236 கோடியாக இருக்குது. CWIP 1103 கோடியாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 0, அதர் அசெட்ஸ் 935 கோடியாக இருக்குது. ஓவரால் நெட் அசெட் பார்த்தோம் அப்படின்னாக்க 2274 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 பார்த்தோம் அப்படின்னாக்க ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 56.66% இருக்குது. FII holding பார்த்தோம்னா 0.74% இருக்குது. இதில் பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா 42.61% இருக்குது. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 55,863 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் டிசம்பர் 2021 பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸோட கண்ணு வந்து இந்த பங்குல இருந்துகிட்டே இருந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருந்தாலும் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. டிசம்பர் 2021 பார்த்தோம்னா 0.37% இருந்திருக்கு. மார்ச் 2022 0.75% இருந்திருக்கு. அப்புறம் ஜூன் 2022 அதை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி 1.02% வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அப்புறம் செப்டம்பர் 2022 செல் பண்ணிட்டு 0.74% மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்க அந்த 0.7லேருந்து 0.6 அந்த ரேஞ்சிலே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க எஃப்ஐஎஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு வருஷத்துக்கான டேட்டா ட்ரெண்ட் போர்டு எடுத்துக்க அந்த கம்பெனிக்கு கடந்த ஜனவரி 2024 பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த பங்கு 235 ரூபாயிலேருந்து 240 ரூபாய் ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி மந்தில் ஒரு 275 வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறிட்டு மார்ச் மந்தில் பார்த்தோம்னா ஒரு 180 ரூபா வரைக்கும் ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் 220 ரூபாயிலேருந்து 200 ரூபா ரேஞ்சிலேருந்து ட்ரேட் ஆகியிருந்த பங்கு கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னாக்க ஆகஸ்ட் மந்த் 2024லாம் பங்கோட ப்ரைஸ் வந்து ஒரு 370 ரூபா வரைக்கும் ஏறி இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்திலே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருந்த பங்கு செப்டம்பர் 2024 530 ரூபாய்க்கு ரீச் ஆகிட்டு மீண்டும் அக்டோபர் 2024 560 ரூபா வரைக்கும் ஏறி இருக்குது. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு சின்ன இறக்கம் கொடுத்துருக்கு, 460 ரூபா வரைக்கும் இறங்கியிருக்கு அக்டோபர் 2024 22ஆம் தேதியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 460 ரூபா வரைக்கும் இறங்கிட்டு அப்படியே ஸ்டாக் ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னாக்க டிசம்பர் மந்தில் இந்த பங்கோட ப்ரைஸ் வந்து ஒரு 900 ரூபா ரேஞ்ச் வரைக்கும், அதாவது ஆல் டைம் ஹை ப்ரைஸ் வந்து டச் பண்ணியிருக்கு. அந்த டைமில் 900 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் ஏறிட்டு மீண்டும் ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இறங்க ஆரம்பிச்சு இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 690 ரூபா 695 ரூபா ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்குல இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவங்க வந்து போனஸ் கொடுக்க போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ரேஷியோவில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்குறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் அந்த பங்குல ஸ்டாக் வச்சிருக்கோமோ ஒரு ஸ்டாக்குக்கு 2 ஸ்டாக் போனஸ் கொடுக்க போது சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ ஒரு 10 ஸ்டாக் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு 20 ஸ்டாக் போனஸாக வந்து ரிசீவ் ஆகும். இதனோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா 17/1/2025, அதாவது ஜனவரி 17ஆம் தேதி வந்து இதனோட ரெக்கார்ட் டேட்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி யாராவது இந்த பங்கை வாங்குனீங்களோ இல்லை வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து போனஸ் ஷேர்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பங்கை வந்து போனஸ்க்காக யாரும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கலாமா என்னன்னு முடிவெடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கம்பெனி பேர் மாயுக் டீல் ட்ரேட் லிமிடெட். இந்த கம்பெனி 1980 இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட மெயின் பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மேனுஃபேக்சர்ஸ் அண்ட் ட்ரேட் பர்னர்ஸ், அதாவது பூஜை அறையில் வைக்கக்கூடிய அகர்பத்திகள், அங்கே வைக்கக்கூடிய electronic light, aroma oil burners, brilliance with timer, Mantra aroma burner, இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலையும் இவங்க பிஸ்னஸை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் கேபிட்டல் 27.6 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 2 ரூபா 30 காசாக இருக்குது. 52 வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 ரூபா 53 காசில் இருக்குது. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 0.24 பைசாவில் இருக்குது. இந்த பங்கோட பிஇ 15.2 இருக்குது. Book value 0.39, dividend yield 0, ROC பார்த்தோம் அப்படின்னா 8.37% இருக்குது. ROE 6.44% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 1, EPS 0.03 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம் அப்படின்னா 35.6 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 1.11 இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 44 லட்சம் வந்து கடன் வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 4.77 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 1.82 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு ஆஃப்டர் டேக்ஸில். அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 55.6% இருக்குது. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 3.11% இருக்குது. FI holding 0, DI holding 0. முழுக்க முழுக்க பப்ளிக்கிட்ட தான் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. 96.9% வந்து பப்ளிக் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க இந்த பங்குல, இந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸை.
இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 9230 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் 2 ரூபா 53 காசாக இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 0.17 பைசாவில் இருக்குது, அதாவது 17 காசில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 1.56 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா 0.64 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 0.92 கோடிக்கு வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 58.97% இருக்குது. அதர் இன்கமாக உங்களுக்கு 0.04 கோடி கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 0.01 கோடி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா 0.10 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 0.85 கோடியாக இருந்திருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 27.06% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 0.62 கோடி கிடச்சிருக்கு. அதாவது 62 லட்சம் வந்து இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு லாஸ்ட் குவார்ட்டரில். ஸோ 2023 செப்டம்பர்லேருந்து பார்த்தோம்னா இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்டில் கிடைச்ச நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு நல்லாவே கிடச்சிருக்கு. ஒரு 27 லட்சம் கிடச்சிருக்கு. டிசம்பர் 2023 ஒரு 38 லட்சம் கிடச்சிருக்கு. மார்ச் 2024 ஒரு 48 லட்சம், ஜூன் 2024 34 லட்சம் கிடச்சிருக்கு. செப்டம்பர் 2024 62 லட்சம் கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட year on year profit and loss பார்க்க போகிறோம். அதாவது கடந்த மார்ச் 2024 படி வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து இவங்களுக்கு 3.55 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 1.58 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது 1.97 கோடியாக இருக்குது. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 55% இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா -0.03 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 0.02 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் 0.38 கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 1.54 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 22.08% வந்து லாஸ்ட் இயர் பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் உங்களுக்கு கிடைச்ச ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 1.19 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. வரப்போகிற 2025 மார்ச் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா நெட் ப்ராஃபிட்டாக வந்து 1.82 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க. அதனால சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 4.77 கோடிக்கு இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 2.12 கோடியாக இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 2.65 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. அதர் இன்கமாக ஒரு 0.14 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 0.02 கோடி பே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிப்ரிசியேஷன் 0.36 கோடியாக இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 2.41 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க அதாவது இவங்க டேக்ஸ் போக நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 1.82 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். செப்டம்பர் 2024 படி கிடைச்ச அப்டேட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 12 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 11.11 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் 0.44 கோடியாக இருக்குது. அதர் லையபிலிட்டிஸ் 0.97 கோடியாக இருக்குது. டோட்டல் லையபிலிட்டிஸ் 24.52 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 1.36 கோடியாக இருக்குது. CWIP 0, investments 10.89 கோடியாக இருக்குது. அதர் அசட்ஸ் 12.27 கோடியாக இருக்குது. ஓவரால் டோட்டல் அசட் பார்த்தோம் அப்படின்னா 24.52 கோடியாக இருக்குது இந்த கம்பெனியோட நெட் அசட்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த அக்டோபர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டார் ஹோல்டிங் 3.11% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 96.88% இருக்குது. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 9230 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் டிஐஎஸ் ஹோல்டிங் கிடையாது, எஃப்ஐ ஹோல்டிங் கிடையாது. முழுக்க முழுக்க ப்ரொமோட்டர் அண்ட் பப்ளிக் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அதுலேயுமே பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2022 ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 14.98% இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவங்களோட ஸ்டாக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்ஜ் பண்ண ஆரம்பிச்சு இப்போ பார்த்தோம்னா 3% மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பங்கோட டேட்டா ட்ரெண்ட் போட்டு நான் 1 இயருக்கு எடுத்திருக்கிறேன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடந்த ஜனவரி 2024 பார்த்தோம் அப்படின்னாக்க 66 காசுக்கு வந்து இந்த பங்கு ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோம்னா 60 காசுலேருந்து ஒரு 70 காசு 75 காசு வரைக்கும் ஏறிட்டு மீண்டும் இறங்க ஆரம்பிச்சது. ஜூலை 2024 இந்த பங்கோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 0.25 காசுக்கு வந்து ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சு ஏற ஆரம்பிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 35 காசு அந்த ரேஞ்சிலே தான் ட்ரேட் ஆகி இருந்தது அக்டோபர் மாதம் 2024 வரைக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னாக்க அக்டோபர் 25 அக்டோபர் 2024 அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து 1 ரூபாய் 80 காசுக்கு வந்து ஏறி இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் மெயின்டைன் பண்ணது பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியெலாம் 2 ரூபா 19 காசுக்கு வந்து ஏறி இருக்குது. அப்புறம் சின்ன இறக்கம் கொடுத்து மீண்டும் 3 ஜனவரி 2025 அன்னைக்கு பார்த்தோம்னா 2 ரூபா 31 காசுக்கு வந்து ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 2 ரூபா 50 காசு வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்குது. அப்புறம் சின்ன இறக்க ஏற்றத்தில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 2 ரூபா 30 காசுல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனிலுமே வந்து போனஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட போனஸ் ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னா 3:5 அந்த ரேஷியோவில் போனஸ் கொடுக்குறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் இந்த கம்பெனியில் 5 ஸ்டாக் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு 3 போனஸ் ஸ்டாக்காக கிரெடிட் ஆகும். ஸோ இந்த கம்பெனியில் யார் யாரெல்லாம் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு போனஸ் வந்து ரிசீவ் ஆகும். இதனோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா 17/1/2025, அதாவது ஜனவரி 17, 2025 தான் ரெக்கார்ட் டேட்டு. அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இந்த பங்கை வாங்கியிருக்கீங்களோ இல்லை வாங்க போகிறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த போனஸ் வந்து கிடைக்கும். இந்த போனஸ்க்காக யாராவது இந்த ஸ்டாக்கை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொந்த முயற்சி அனலைசிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைஸையும் கேட்டுக்கிட்டு வாங்கலாமான்னு வேண்டாம்னு முடிவெடுங்க. இன்றைக்கி நம்ம வந்து 2 ஸ்டாக் பார்த்துருக்குறோம். ஒன்று வந்து கைடெக்ஸ் கார்மெண்ட்ஸ் லிமிடெட். இந்த கம்பெனியோட போனஸ் பார்த்தோம்னா 2:1 ரேஷியோவில் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்த ரெண்டாவது கம்பெனி மாயுக் டீல் ட்ரேட் லிமிடெட். இந்த கம்பெனியோட போனஸ் ஷேர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3:5 அந்த ரேஷியோவில் போனஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு கம்பெனியோட போனஸோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னாக்க 17/1/2025. இந்த ரெண்டு கம்பெனி யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இல்லை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.